இந்த புத்தகம் உருவான விதம், அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய கவிதைகள், இதை பற்றி நாம் நிறைய பேச தேவையில்லை. ஏனென்றால் இங்கே இருப்பவர்களுமே அதை அந்த புத்தகம் குறித்து தான் முழுமையாக பேசினார்கள். அதை தாண்டி அந்த புத்தகத்தில் என்ன இருக்கிறது என்பதை எழுதியவர்கள் பெரும்பாலும் பேசக்கூடாது, அதை படிப்பவர்கள் தான் பேச வேண்டும். புத்தகம் இருக்கிறது, இங்கேயும் கிடைக்கும், வெளியில இணையத்திலிருந்து பல இடங்களில் கிடைக்கும். புத்தகத்தை வாங்கி படியுங்கள். இந்த புத்தகம் உருவானதுடைய பின்னணி பற்றியும் ஒரு நீண்ட ஒரு கட்டுரை, கட்டுரை தான் அது, ஒரு முன்னுரையாகவும் இருக்கிறது. அதையும் தயவு செய்து படியுங்கள். அது இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா வந்து இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு தொடர்ச்சியான ஒரு செயல்பாடாகத்தான் இருந்து வந்தது. அது நம்ம ஒரு ஓராண்டுகளாக முகநூலில் அந்த கவிதைகள் எழுதி அது புத்தகமாக கொண்டு வந்ததற்கு பிறகு, அது சென்னை புத்தக கண்காட்சியில் வந்ததற்கு பிறகு இந்த புத்தகத்துக்கு முதலில் யாருக்காவது நன்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அது கவிஞர் சங்கரராம சுப்பிரமணியனுக்கு தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர்தான் அந்த ஒரு விவாதத்தை தொடங்கி வைத்தார். அதனுடைய எதிர் விளைவாகத்தான் இந்த கவிதை தொகுப்பு உருவானது. இந்த கவிதை தொகுப்பு உருவானதற்கு பிறகு அதை சங்கரராம சுப்பிரமணியன் படித்து அதற்கு பிறகு அவர் ஒரு எதிர்விளைவை எழுதியிருக்கிறார். அது அவருடைய வலைப்பக்கத்திலேயே இருக்கிறது. என்னுடைய முகநூல் பக்கத்திலையும் கூட அதை நான் ஷேர் செய்திருக்கிறேன். அதையுமே படியுங்கள். அதை அவர் வந்து ரொம்ப நேர்மையாகவே அதை அணுகி எழுதியிருப்பார். எப்படி இந்த எப்படி இது உருவானது, நான் என்ன வித மனநிலையிலிருந்து எழுதியிருக்கிறேன். அவர் அந்த முடிக்கிறப்ப வந்து என்ன முடிச்சிருப்பார்னா, நானும் அங்கிருந்து இங்கு வருவதற்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவன் தான் என்று சொல்லி சங்கரராம சுப்பிரமணியன் அதை முடித்திருப்பார். எனவே அதை நீங்க அந்த தொகுப்பை படியுங்கள். இந்த தொகுப்பை கொண்டு வருகிற பொழுது ஒரு வெளியீட்டு விழா நடத்த வேண்டும் என்று சொல்லி நானும் நீலகண்டனும் பேசிக் கொண்டிருந்தோம். ஏன்னா வந்து என்னுடைய முதல் கட்டுரை தொகுப்பு பெரியார் அறம் அரசியல் அவதூறுகள், அது கருப்பு பிரதிகள் நீலகண்டன் தான் வெளியிட்டார். அது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் வந்தது, பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு வந்தது. அப்ப ஒரு வெளியீட்டு விழா நடத்துகிறோம், சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் அந்த வெளியீட்டு விழா நடத்துகிறோம். அதற்கு பிறகு என்னுடைய புத்தகம் ஒரு பன்னெண்டு புத்தகம் வந்திருக்குது. பன்னெண்டாவது புத்தகத்துக்கு பன்னெண்டு ஆண்டுகள் கழித்து ஒரு வெளியீட்டு விழா வைத்திருக்கிறோம். அதுக்கு அதற்கிடையில எந்த புத்தகத்துக்குமே அப்படியான வெளியீட்டு விழாவோ விமர்சன கூட்டமோ எதுவுமே நடத்தியது கிடையாது. அதேபோல கதிர்பாரதி சொல்கிற பொழுது, அந்த கவிதை தொகுப்பு சொல்கிற பொழுது, என்னுடைய முதல் கவிதை தொகுப்பு தீட்டுப்பட்ட நிலா என்கிற ஒரு கவிதை தொகுப்பு மருதா பதிப்பகத்தின் வெளியீடாக வந்தது. அது இரண்டாயிரத்தி மூன்றில் வந்தது. அது என்னன்னு தெரியல, பத்து வருஷம் கழித்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் பாலச்சந்திரன் இறுதி உணவு வந்தது. அதற்கு பிறகு பத்து ஆண்டுகள் கழித்து இந்த periyar கவிதை தொகுப்பு வந்தது. பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு கவிதை தொகுப்பு வந்து கொண்டிருந்தது. அதே போலதான் periyar அறம் அரசியல் அவர்கள் முதல் தொகுப்பாக கட்டுரை தொகுப்பாக வந்த பொழுது karuppupradhigal பதிப்பகத்துடைய வெளியீடாக வந்த பொழுது ஒரு வெளியீட்டு விழா நடத்தினோம். அதற்கு பிறகு பன்னிரெண்டு ஆண்டுகள் கழித்து இந்த இந்த கவிதை தொகுப்பு வருகிற பொழுது வேற எந்த புத்தகத்துக்குமே வெளியீட்டு விழா நடத்தவில்லை. ஆனால் இந்த புத்தகத்தை கண்டிப்பா ஒரு வெளியீட்டு விழா நடத்த வேண்டும் என்று சொல்லி நாங்கள் யோசித்தோம். இந்த புத்தகத்தை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்று சொல்லி நாங்கள் பேசிட்டு இருந்தோம். ஆனால் அந்த சென்னை புத்தக கண்காட்சி வந்து விட்டது அப்படிங்கிறதால உடனடியாக அது ஒரு சிறிய அளவில் அந்த புத்தகத்தினோட புத்தக அரங்கத்தினுடைய ஒரு சின்ன ஸ்டால்ல மட்டுமே வெளியிட்டோம். கவிஞர் வெயில், இளங்கோ கிருஷ்ணன், ஆஹ் பா திருமாவளவன் இவர்கள் மூன்று பேருமே சேர்ந்து வெளியிட்டார்கள். ஆனாலும் இந்த சென்னை புத்தக கண்காட்சி முடிந்ததற்கு பிறகு இது குறித்து ஒரு விழாவை நடத்த வேண்டும் என்று சொல்லிதான் இந்த விழாவை வந்து ஏற்பாடு செய்தோம். இந்த விழாவை ஏற்பாடு செய்கிற பொழுதே இதனுடைய பேச்சாளர்கள் என்பவர்கள் பல்வேறு தரப்புகளைச் சேர்ந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லியும் நாம் முடிவு செய்தோம். ஏனென்று சொன்னால், ஒருபுறம் நவீன கவிதைகள், நவீன இலக்கியம் இதை பற்றி பேசுவது முக்கியம், இன்னொரு பக்கம் அரசியல் சார்ந்த செயல்பாடுகள் முக்கியம். அப்படிங்கிறப்ப இது இரண்டையும் இணைக்கக்கூடிய புள்ளிகளாக இருப்பவர்களை இந்த விழாவுக்கு அழைக்க வேண்டும் என்று சொல்லி முடிவு செய்துதான் இந்த விழாவுக்கு அழைத்திருந்தோம். ஒரு கவிதை தொகுப்புக்கு இனிமே ஒரு அஞ்சு பேர் பேசினதெல்லாம் இந்த கூட்டத்துக்கு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வந்து ஏன்னா வந்து ஒரு கவிதை தொகுப்புக்கு இரண்டு பேர் பேசினாலே அது பெரிய விஷயம். அதற்கு மேல் பேசுவதற்கு இந்த கவிதை தொகுப்புல ஒன்றுமே இருக்காது. கவிதை தொகுப்பை பேசுவது என்பது உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமே கூட. ஏன்னா நான் நிறைய புத்தக விமர்சன கூட்டங்களில் கலந்து கொண்டிருக்கிறேன் என்கிற அடிப்படையில ஒரு நாவலையும் ஒரு சிறுகதையும் பேசுவதைப் போல ஒரு கவிதை தொகுப்புல இருக்கக்கூடிய கவிதைகளை எடுத்து பேசுவதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிக்கலான ஒரு விஷயம். ஏன்னா நீங்க வந்து கதை சொல்ற மாதிரி ஒரு கவிதையை சொல்லிவிட முடியாது. ஒரு கவிதை என்பது ஒரு படித்து உள்வாங்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறதுனால அது இன்னொரு எடுத்து சொல்வது என்பது, அதை பற்றி அதை மையமாக கொண்டு பேசுவது என்பது மிகுந்த சவாலான பணி. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நேரத்துல இந்த ஒரு கவிதை தொகுப்பை பற்றி ஐந்து பேர் பேச வேண்டும் என்கிற பொழுது அந்த ஐந்து பேருமே வந்து இந்த இலக்கியம், அரசியல் இது இரண்டையும் தெரிந்தவர்களாகவும் வெவ்வேறு தரப்புகளைச் சேர்ந்தவர்களாகவும் இருக்க வேண்டும் என்கிற முடிவு செய்துதான் இதை வந்து முடிவு செய்திருந்தோம். நவீன கவிதை அப்படிங்கிறப்ப ஏற்கனவே வந்து இளங்கோ கிருஷ்ணன் வெயில் அந்த இதுல பேசியிருந்தாங்க அப்படிங்கிறனால கதிர்பாரதி அழைக்க வேண்டும். ஏன்னா கதிர்பாரதி வந்து ஒரு அரசியல் ரீதியிலான ஒரு ஒரு கூர்மையான ஒரு நுட்பமான ஒரு அரசியல் உணர்வு கொண்டவர், ஆஹ் கீழத்தஞ்சை மாவட்டத்திலிருந்து வரக்கூடியவர். அதே நேரத்தில் வந்து நவீன இலக்கியம் சார்ந்து தொடர்ச்சியாக எழுதி கொண்டிருக்கக்கூடியவர் என்கிற அடிப்படையில் ஒரு நவீன இலக்கியத்துடைய ஒரு பிரதிநிதியாக கதிர்பாரதியை அழைக்க வேண்டும் என்று சொல்லி முடிவு செய்திருந்தோம். வழக்கறிஞர் அருள்மொழியை பற்றி சொல்ல வேண்டியதே இல்லை என்று தொடர்ச்சியாக வந்து ஒரு நீண்ட காலம் ஒலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசியல் குரலாக ஒலிக்கக்கூடியவர். அவர் சொன்னாங்க பேட்டியில வந்து நான் ரொம்ப கோபமா கேள்வி கேட்டேன் பதில் சொல்லுதுன்னு சொல்லி. அருள்மொழியிடம் வந்து எனக்கு எனக்கு ரொம்ப உண்மையிலேயே பிடித்த குணம் என்ன என்று சொன்னால், இந்த தொலைக்காட்சி விவாதம், இப்ப நான் சமீப காலமாக தொலைக்காட்சி விவாத நிகழ்ச்சிகள்லாம் கலந்து கொண்டிருக்கிறேன். வந்து தொலைக்காட்சி விவாத நிகழ்ச்சிகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூட பதற்றமடையாமல் ரொம்ப நிதானமாக தன்னுடைய கருத்துக்களை முன்வைக்கக்கூடியவர்கள் எனக்கு தெரிந்து இரண்டே இரண்டு பேர் தான். ஒருவர் சுபவீரபாண்டியன், இன்னொரு நம்முடைய வழக்கறிஞர் அருள்மொழி. அவ்வளவு நிதானமாக தங்களுடைய கருத்துக்களை வந்து முன்வைப்பதுங்கிறது உண்மையிலேயே ரொம்ப ஒரு அரிதான ஒரு குணம். முந்தா நேற்று கூட நான் சொல்லிட்டு இருந்தேன் வந்து மகளிர் தினத்தை முன்னிட்டு சன் டிவியில ஒரு விவாத மேடை, விஜயதரணிக்கு ஏதோ ஒரு பிள்ளைய வழக்கறிஞர் அருள்மொழி பேசிக் கொண்டிருந்தார்கள். வந்து விஜயதரணி வந்து பேசவே இல்லை, எதையுமே உள்வாங்கவும் தயாராக இல்லை, அவங்க வந்து பேசவும் தயாரா இல்லை. இருந்த பொழுதும் கூட அவங்க அவ்வளவு விஷயங்கள் சொன்னாங்க. குறிப்பாக வந்து முத்தலாக் தடை சட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்கிற அதே மோடியுடைய தொகுதியிலே தான் அந்த காசியிலே ஒன்றரை லட்சம் விதவை விதவைகள் இருக்கிறார்கள் என்கிற ஒரு தகவலை அவங்க சொன்னாங்க. அவங்க அது உள்வாங்கவே தயாராகவே இல்லை. ஆனால் இருந்தாலுமே கூட தன்னுடைய கருத்துக்களை ரொம்ப பொறுமையாக, நிதானமாக, ரொம்ப அழுத்தமாக, தெளிவாக முன்வைப்பது என்கிற அடிப்படையிலே அருள்மொழி நம்முடைய சமகாலத்துடைய ஒரு மிக முக்கியமான ஒரு குரலாக இருக்கிறார் என்கிற காரணத்திற்காக தோழர் அருள்மொழியும் வந்து அழைக்க வேண்டும் என்று சொல்லி முடிவு செய்தோம். இயக்குனர் கருப்பழனியப்பனை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக வந்து பேசிக் கொண்டிருக்கக்கூடியவர், தொடர்ச்சியாக வாசித்துக் கொண்டிருக்கக்கூடியவராக இருக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயம். நானும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வந்துட்டு இருந்த பொழுது விகடன்ல தொடர்ச்சியாக பேட்டிகள் எடுத்துட்டு இருந்தப்ப அவரை கருபழனியப்பனையும் கூப்பிட்டு பேட்டி எடுத்தேன். பேட்டி முடிச்சதுக்கு பிறகு விகடன் பப்ளிகேஷன்ஸ்ல இருந்து சில புத்தகங்கள் எல்லாருக்குமே கொடுத்துட்டு இருந்தோம். இப்ப அவர் சொன்னார், ஏங்க நீங்க எழுதுன புத்தகம் தான் தாங்க, எதை எங்க தர்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டாரு. இன்னொரு வந்து விகடன்ல பர்வீன் சுல்தானா பேட்டிகள் கதைப்போமாங்கிற ஒரு பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுல கருபழனியப்பனை பேட்டி எடுக்கிறப்ப அவர் என்னோட புத்தகம் பத்தி பேசியிருந்தார். இந்த ஜெயமோகனுடைய வைக்கம் போராட்டம் பற்றிய ஜெயமோகனுடைய அவதூறுகளை மறுத்து எழுதியதை ரெஃபர் பண்ணி அவர் பேசியிருந்தாரு. ஆச்சரியமான ஒரு விஷயம்னா, அங்க விகடன்ல இருந்து போனவங்க வந்து இவர் நம்ம ஆபீஸ்ல வேலை பார்க்கற பத்தி அவரே எங்க சம்மந்தம்லாம் பேசுறாரு அப்படிங்கிற தொழில் அவங்க பார்த்துருக்குறாங்க வந்து. ஏன்னா இன்றைக்கு இதழியல் என்பது வேறு மாதிரி பார்க்க, வாசிப்பு என்பதெல்லாம் நகர்ந்து விட்டு வேற மாதிரி போய் இருக்கக்கூடிய ஒரு சூழல். தொடர்ச்சியாக வந்து கருபழனியப்பன் தொடர்ச்சியாக வாசிக்கக்கூடியவர். சமீபத்தில் கூட குமுதத்துல தொடர் எழுதி கொண்டிருக்கிறார். வந்து குறிப்பாக அந்த ஆளுநரை பற்றி எழுதிய தொடர்கிற அந்த கடிதம் என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா வந்து கடிதம் என்கிற ஒரு ஒரு வடிவம் என்பது ஒரு ஆற்றல் மிக்க ஒரு வடிவம். அது அண்ணா எடுத்தார், கலைஞர் எடுத்தார், பாமரன் எடுத்தார். அதற்கு பிறகு வந்து கருபழனியப்பன் அந்த ஒரு வடிவத்தை எடுத்திருக்கிறார் என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். ஆஹ் தொடர்ச்சியாக வந்து சமகால இலக்கியங்கள்ல இருந்து ஆரம்பிச்சு அரசியல் வரைக்கும் தொடர்ச்சியாக வாசித்துக் கொண்டிருக்கக்கூடியவர் என்கிற அடிப்படையில் இயக்குனர் கருபழனியப்பனையுமே அழைத்திருந்தோம். தீபலட்சுமியை பொறுத்த வரைக்கும் வந்து அவங்க ஜெயகாந்தனுடைய மகள் என்கிற ஒரு அடையாளங்கிறது அவங்களுக்கு தொடர்ச்சியா ஒரு சங்கடமாக இருக்கு. எங்க போனாலுமே அதை முன் வச்சுதான் தொடர்ச்சியாக அறிமுகப்படுத்தார்கள் என்பது. ஆனா உண்மையிலே வந்து அதை தாண்டி தீபலட்சுமிக்கு உண்மையிலேயே பல்வேறு விதமான அடையாளங்கள் இருக்கின்றன. குறிப்பாக வந்து அவங்க இந்த தலித் அரசியல் குறித்து அம்பேத்கர் periyar வழியில் தலித் அரசியல், அதான கார்த்திக் ராம்மோகன் அவருடைய புத்தகத்தை வந்து அவங்க மொழிபெயர்த்திருக்கிறாங்க. மிக மிக முக்கியமான ஒரு புத்தகம். ஏன்னா அந்த விவாதம் ஆரம்பித்த காலகட்டத்திலே நான் கருப்பு பிரதிகள் நீலகண்டன் எல்லாம் தொடர்ச்சியாக இடையூறு செய்திருக்கிறோம். பெரியாரை தலித் எதிரியாக கட்டமைக்க தொடங்கிய ஒரு காலகட்டம், கிட்டத்தட்ட இரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கிய ஒரு காலகட்டம். அதற்கு பிறகு அந்த குரலை யார் முன்வைத்தார்களோ அவர்களெல்லாம் வேறு ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்திருந்தாலும் கூட இன்றைக்கும் அந்த குரல் வேறு வேறு உதடுகளின் வழியாக தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் பார்க்கிறோம். அதை தாண்டி ஒரு பக்கம் வந்து periyar தலித்துகளின் விரோதி, இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா periyar வந்து தமிழர்களுக்கு விரோதி. இப்ப periyar யாருக்கு தான் பாடுபட்டார்? periyar தலித்துகளுக்கு விரோதி, periyar தமிழர்களுக்கு விரோதி, periyar பிற்படுத்தப்பட்டோருக்கு விரோதி, periyar சிறுபான்மையினருக்கு விரோதி. நம்ம periyar யாருக்கு தான் பேசுறாருங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஆக மொத்தம் இன்றைக்கு வந்து பெரியாரை பற்றி பேசுவது என்பது periyar குறித்த அவதூறுகளுக்கு பதிலளிப்பதாகவே இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் இருக்கிறது என்றாலுமே கூட, இன்னொரு பக்கம் பெரியாரை பற்றி பேசக்கூடிய ஒரு தலைமுறை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது என்பதும் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அதற்கு வந்து சமூக வலைத்தளங்கள் என்பது இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு காலகட்டமாக உருவாகி இருக்கிறது. ஓவியர் மருதுவை வந்து கூப்பிட்டப்பவுமே அதுக்குமே ஒரு காரணம் என்னன்னா, ஓவியர் மருதுவை பொறுத்த வரைக்கும் வந்து அவர் மூன்று பரிமாணங்கள் மிக முக்கியம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து அவரே சொன்னது மாதிரி ஒரு பக்கம் தீவிரமான ஒரு நவீன இலக்கியத்தோடும் அவர் தொடர்ச்சியாக இயங்கிக் கொண்டிருக்கிறார். இன்னொரு பக்கம் வெகுஜன இலக்கியத்தோ வெகுஜன இலக்கியம், வெகுஜன பத்திரிகையாளர் இவர்களோடும் அவருக்கு தொடர்ச்சியான ஒரு ஒரு தொடர்ச்சியான ஒரு உறவு என்பது அவருக்கு மருதுக்கு இருக்கிறது. அதே போல பார்த்தோம் என்று சொன்னால் அவர் அந்த பெரியாரை வந்து எப்படி காட்சிப்படுத்துதல் முக்கியம் என்று சொல்லி அவர் ஒரு உரையை எழுதியிருப்பார். ஒரு சிறு வெளியீடாக வந்திருக்கும். அது ரொம்ப மிக முக்கியமான ஒரு உரை. இந்த விவாதம் தொடங்கிய பொழுதுமே கூட periyar வந்து நவீன ஓவியத்தில் இல்லை என்று சொல்லி சங்கராமஸ்வரன் எழுதியிருப்பார். நான் எழுதியிருப்பேன் அந்த தனபாலுடைய ஓவியத்தை குறிப்பிட்டு தான் எழுதியிருப்பேன். ஏன்னா வந்து ஆரா வெங்கடாசலபதியுடைய அந்த திராவிட இயக்கம் வேளாளர் என்ற புத்தகத்துடைய அந்த அட்டையே வந்து அந்த தனபாலுடைய ஓவியம் தான். நிறைய கட்டுரைகள் அது வந்து மறுபடி மறுபடி பயன்படுத்தப்பட்டது. இன்றைக்கு periyar வந்து periyar பல்வேறு விதமான ஓவியர்களை வந்து முன்னெடுக்கப்படுகிறார். வந்து தனபாலில இருந்து ஆரம்பிச்சு இப்ப மருதுல இருந்து ஆரம்பிச்சு ஹாசிப் கான் வந்திருக்கிறார். ஹாசிப் கான் வந்து நிறைய ஓவியங்கள் வந்து periyar குறித்து வரைந்திருக்கிறார். இன்றைக்கு கிட்டத்தட்ட ஏராளமான ஓவியம் இன்னமும் பேர் தெரியும். ரவி பேரட்ல இருந்து ஆரம்பிச்சு பொன்வண்ணன்ல இருந்து ஆரம்பிச்சு எக்கச்சக்கமான ஓவியர்கள் ஏராளமான periyar ஓவியங்களை இப்பொழுது வந்து நிறைய வந்து உருவாக்கி இருக்கிறார்கள். அதுவுமே வந்து பெரியார்னா periyar வேணும்னா போர்ட்ராய்ட்டா இல்லாம அதை வந்து வெவ்வேறு வடிவங்கள்ல வந்து பெரியாரை கொண்டு செல்வது என்பது ஒரு ஓவியமாக ஒரு காட்சிப்படுத்துதலாக வந்திருக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு வந்து நம்ம வந்திருக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னன்னா வந்து இன்றைக்கு காட்சிப்படுத்துதலுக்கான ஒரு காலகட்டமாகத்தான் இன்றைக்கு இருக்கிறது. இப்ப நம்ம வந்து ஒரு ஒரு கன்னியாகுமரிக்கு போறோம், ஒரு சூரியோதயத்தை பார்க்கிறோம் அப்படின்னா கூட சூரியோதயத்தை நம்ம வந்து கண்களால் பார்ப்பதுங்கிற காலகட்டம் முடிஞ்சு செல்போன் திரை வழியாகத்தான் நம்ம இன்னைக்கு எல்லாவற்றையுமே பார்த்து கொண்டிருக்கிறோம். சூரிய உதயத்திலிருந்து ஆரம்பிச்சு ஒரு பறவையிலிருந்து ஆரம்பிச்சு எல்லாவற்றையுமே அதை வந்து நம்ம அது வழியாகத்தான் நம்ம கண்கள் வழியாகவே பார்க்கலாம். நம்ம நம்ம அந்த அனுபவத்தை உள்வாங்குவது என்பதை தாண்டி இந்த அனுபவத்தில் நாங்கள் இருக்கிறோம் என்பதை மற்றவர்களுக்கு காட்சி வழியாக உணர்த்துவது என்கிற ஒரு காலகட்டத்துல தான் நம்ம தொடர்ச்சியாக இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல இன்னைக்கு வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமுறை என்பது அதிகமும் வந்து விசுவலாக காட்சிப்படுத்துதல் வழியாகத்தான் உள்வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது என்பது வந்து மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அதனால periyar போன்ற சிந்தனையாளர்களை நம்ம வந்து ஒரு பக்கம் எழுத்து வடிவம் என்பது மிக முக்கியம் என்றாலுமே கூட இன்னொரு பக்கம் இந்த எழுத்து வடிவத்தை தாண்டி காட்சி வடிவத்தில் கொண்டு போவது இன்னுமே மிக முக்கியமாக இருக்குது. ஓவியமாக இருக்கட்டும் அல்லது அனிமேஷன் வீடியோக்களாக இருக்கட்டும், இப்படி பல்வேறு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸாக இருக்கட்டும், இப்படி பல்வேறு விதமான வடிவங்களில் இன்றைக்கு வந்து பெரியாருடைய பெரியாருடைய சிந்தனைகளை கொண்டு போக வேண்டியது மிக முக்கியம் என்கிற அடிப்படையில ஒரு காட்சி படுத்துதல் வழியாக எப்படி பெரியாரை கொண்டு போவது என்கிற ஒரு விஷயத்தை அந்த பெரியாருடைய இதழ்கள் வந்த காலகட்டத்துல கார்ட்டூன் வரைந்ததிலிருந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய சமகாலம் வரைக்கும் அந்த உரையிலே ஓவியர் மருது வந்து சுட்டி காட்டியிருப்பார். அதனால வந்து அவருடைய கருத்துக்களுமே மிக முக்கியம் என்கிற அடிப்படையில மருது அவர்களையுமே நம்ம அழைத்திருந்தோம். எனவே இன்றைக்கு வந்து ஏன் வந்து இன்னைக்கு வந்து மறுபடி மறுபடி பெரியாரை பேச வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது என்று சொன்னால், ஒரு பக்கம் அவதூறுகளுக்கு பதிலளிப்பதற்காக பெரியாரை பற்றி பேசுவது என்பது ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட, இன்னொரு வந்து periyar சொல்றார், periyar இறந்த ஐம்பது ஆண்டுகள், இந்த ஐம்பது ஆண்டுகளை ஒட்டி இந்த ஐம்பது கவிதைகளை தொகுத்து ஒரு தொகுப்பு என்கிற பொழுது periyar வந்து என்ன சொல்றாருன்னா வந்து நான் இறந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு periyar என்கிற ஒரு மூட கொள்கைக்காரன் இருந்தான் என்று இந்த உலகம் பேசும் என்று சொல்லி சொல்லியிருப்பார். என்னன்னா வந்து நான் இன்றைக்கு பேசுவது பெரியாரை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே வந்து காலத்தால் மாறாத எதுவுமே கிடையவே கிடையாது. இன்றைக்கு முற்போக்கா இருக்க இருக்கக்கூடிய ஒரு விஷயம் பின்னால் ஒரு காலகட்டத்துல பிற்போக்காக மாறி இருக்கும். இங்கே ஒரு ஒழுக்கம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம் வேறொரு நாட்டுல வேறொரு இனக்குழுவினால் அது வந்து ஒழுக்கம் இல்லாமல் இருந்து இருக்கக்கூடியதாக இருக்கும். இங்கே ஒரு நாகரிகம் என்பது அந்த கலாச்சாரத்துல வந்து அது ஒரு அநாகரிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட சூழல்ல இன்னைக்கு நான் பேசக்கூடிய பல்வேறு விதமான விஷயங்கள் அதை விட முற்போக்காக சிந்திப்பதாக இந்த உலகம் வந்து மாறி இருக்கும். அதனால ev ramasamy என்கிற பிற்போக்கு கொள்கைக்காரன் இருந்தான் என்று ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த உலகம் பேசும் என்று அவர் சொன்னார். இன்னைக்கு ஆனா அப்படிலாம் நம்ம பேச பேசலைன்னு சொன்னா அது பெரியாருடைய பிரச்சனை கிடையாது, அது இந்த உலகத்துடைய பிரச்சனையாக இருக்கிறது. நாம் இன்னமும் பெரியாரை தாண்டி போகாமல் இருக்கிறோம் என்று சொன்னால் அது இந்த சமூகத்தினுடைய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அதனாலதான் தோழர் அருள்மொழி சொன்னது போல அந்த கவிதை இருக்கு இல்லையா, கடவுளை மற மனிதனை நினை அப்படிங்கிற ஒரு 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 பெரியாருடைய ஒரு வாசகம். periyar தொடர்ச்சியாக வந்து periyar தான் வந்து ஒரு அரசியல் அரசு அரசியல் செயல்பட்டு கொண்டிருந்த ஒருவர் தொடர்ச்சியாக பண்பாட்டு ரீதியாக செயல்பட்டு கொண்டிருந்தார் என்பதுதான் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். மொழியில் செயல்பட்ட ஆதிக்கங்கள் குறித்து மிக எளிமையான மொழியில தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருந்தவராக periyar தான் இருந்தார். ரொம்ப இன்றைக்கு இருக்கக்கூடிய இன்னைக்கு நவீன கோட்பாட்டுகள் வந்து டீகன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஆரம்பிச்சு பல விஷயங்கள் பேசினாலும் கூட இதெல்லாம் சாதாரணமாக ஒரு மேடை பேச்சுல மக்கள்கிட்ட பேசக்கூடிய மொழிகள்ல அவர் தான் தொடர்ச்சியாக பேசிக் கொண்டார். ஏன் வந்து ஒரு விதவை விபச்சாரிங்கிற ஒரு வார்த்தை பெண்களுக்கு மட்டுமே உரியதாக இருக்கிறது? ஏன் வந்து ஆண்களுக்கு அறிஞன் புலவன் என்கிற ஒரு வார்த்தை இருக்கிறது? ஏன் வந்து இலக்கணத்திலே வந்து மக்கள் தேவர் நரகர் என்கிறது ஏன் இருக்கிறது என்கிற ஒரு கேள்வி வந்து தொடர்ச்சியாக periyar கேட்டார். மொழியிலேயே ஒரு அதிகாரம் இருக்கிறது என்பதை தொடர்ச்சியாக அவர் தான் கேட்டுக்கொண்டே இருந்தார்.
இன்றைக்கு நாம் வந்து இன்றைக்கு பொது சமூகம் அதை வந்து ஒரு கவனத்தில் எடுத்திருக்கிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு வந்து ஒரு அரசு, ஒரு தமிழ்நாடு அரசு மாற்றுத்திறனாளிகள் என்கிற ஒரு வார்த்தையை வந்து உருவாக்குகிறது, பயன்படுத்துகிறது. இன்றைக்கு திருநங்கைகள் என்கிற ஒரு வார்த்தை உருவாக்கப்படுகிறது, அதை அரசு ஆதரிக்கிறது, அது பொது சமூகத்தினுடைய ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு வார்த்தையாக மாறி இருக்கிறது. இன்றைக்கு என்றைக்கு periyar வந்து முப்பதுகள் வந்து கேட்டாரோ அந்த கேள்வி இன்றைக்கு அங்கீகரித்து இன்றைக்கு உச்சநீதிமன்றம் ஒரு கைட்லைன்ஸ் வெளியிடுகிறது. வழக்குகள்ல வந்து இப்படி எல்லாம் சொல்லக்கூடாது, வந்து விபச்சாரின்னு சொல்லக்கூடாது, கள்ள உறவுன்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு கைட்லைன்ஸை உச்சநீதிமன்றம் வந்து வெளியிடுகிறது. இது பெரியாருக்கு கிடைத்த வெற்றி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல periyar எழுதக்கூடிய ஒரு விஷயத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு நீதிமன்றம் ஏற்கிறது. இன்றைக்கு ஒரு பொது சமூகம் வந்து ஏற்கிறது, இன்றைக்கு வந்து அரசு ஏற்கிறது என்று சொன்னால் அது இன்றைக்கு வந்து periyar வந்து எந்த அளவுக்கு வந்து காலத்தை தாண்டி சிந்தித்தவராக இருந்தார் அப்படிங்கிறத மிக முக்கியமான ஒரு விஷயம். அந்த அடிப்படையில தான் பெரியாருடைய சிந்தனைகள்லையுமே எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு மேல் சிந்திக்கு இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் அந்த கடவுளை மற மனிதனை அப்படிங்கிறப்ப வந்து மனிதனை நினைக்க கூடாதா? அப்ப ஆண்பால் பெண்பாலை தாண்டி ஒரு பொதுப்பால் சொற்களை வந்து உருவாக்க வேண்டியது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிற அடிப்படையில தான் வந்து பெரியாருடைய சிந்தனைகளுக்கு இணையாக ஒரு தமிழ் சமூகம் நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அதே சூழல்ல பெரியாருடைய சிந்தனைகளுக்கு இன்னமும் தமிழ் சமூகம் வந்து சேருவதற்கு தாமதம் அடையக்கூடிய சில புள்ளிகளும் இருக்கின்றன அப்படிங்கிற இடத்துல இருந்தான் பெரியாருடைய தேவைகள்ங்கிறது இன்றைக்கு இருக்கிறது. ஒரு பக்கம் பெரியாருடைய தேவைகள்ங்கிறது இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல தான் வந்து இந்தியாவுக்கு பெரியாருடைய தேவை என்பது மிக மிக அதிகமாக இருக்கிறது. ஒரு மருது சொன்னதை போல இதுக்கு தெலுங்கானாவுக்கெல்லாம் ஆந்திராவுக்கு வந்து இரண்டு periyar தேவைன்னு சொன்னா குஜராத் உத்தரப்பிரதேசத்துக்கெல்லாம் எத்தனை periyar தேவைன்னே நமக்கு தெரியவே இல்லை. ஏன்னா நல்லா யோசிச்சு பாருங்க, வந்து இன்னைக்கு வந்து உதயநிதி உதயநிதி ஸ்டாலின் பற்றி இதுல இந்த புத்தகத்துல ஒரு கவிதை இருக்கிறது. அவர் சனாதனம் பற்றி பேசியதை பற்றி ஒரு கவிதை இருக்கிறது. இன்னைக்கு வந்து உதயநிதி ஸ்டாலின் சனாதனத்தை எதிர்த்து ஒன்று பேசுகிறார் என்று சொன்னால் வட வட மாநிலங்கள்ல அதை பிஜேபி கையில எடுத்து இந்த மாதிரி நம்முடைய சனாதனத்துக்கு எதிராக, நம்முடைய மதத்துக்கு எதிராக வந்து தமிழ்நாட்டுல ஒரு கட்சி பேசுகிறது, அது இந்த கூட்டணியில் இருக்கிறது என்று சொல்லி ஒரு பிரச்சாரத்தை வந்து வட மாநிலத்துல பிஜேபி செய்கிறது. அப்ப இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளே கூட இல்ல இல்ல நாங்களும் வந்து இந்து மதத்தை ஆதரிக்கிறவர்கள், நாங்கள் வந்து இந்துக்களுடைய நண்பர்கள் தான் என்று பேசக்கூடிய ஒரு சூழல் வட மாநிலத்துல இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஆனா தமிழ்நாட்டுல வந்து நம்ம பார்க்கிறோம், தமிழ்நாட்டில் வந்து ரஜினிகாந்த் ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பிக்கிறார். அந்த அரசியல் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக யார் இருக்கிறார் என்று சொன்னால் பிஜேபியுடைய அறிவுசார் பிரிவில் இருக்கக்கூடிய அர்ஜுனமூர்த்தி என்கிற ஒருவரை அழைத்து அவர் வந்து அந்த அரசியல் கட்சியினுடைய அவர் ஆரம்பிக்க போகக்கூடிய அரசியல் கட்சியினுடைய ஒரு தலைமை ஒருங்கிணைப்பாளராக அவர் வந்து அறிவிக்கிறார். பிறகு அந்த அந்த கட்சி வந்து நடைமுறைக்கு வரவில்லை, அவர் வந்து அரசியலை விட்டு விலகிவிட்டார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் பிஜேபியில் இருக்கக்கூடிய ஒருவரை அழைத்து தான் தொடங்க போகக்கூடிய ஒரு கட்சிக்கு தலைமை ஒருங்கிணைப்பாளராக அழைத்த ரஜினிகாந்த் சங்கி இல்லை என்று சொல்லி ரஜினிகாந்துடைய மகள் பேசக்கூடிய ஒரு சூழல் தமிழ்நாட்டில் இருக்கிறது. அங்க வடநாட்டுல பொறுத்த வரைக்கும் சனாதனத்தை எதிர்த்து பேசினாலே பிரச்சனை என்கிற இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல பிஜேபியில் இருந்து ஒருத்தர் வந்து அழைத்து தன்னுடைய கட்சியை அழைக்கக்கூடிய ஒருத்தரை சங்கி என்று அடையாளப்படுத்துவது அவருக்கு சிக்கலாக இருக்கிறது என்கிற ஒரு சூழல் தமிழ்நாட்டில் இருக்கிறது. அப்ப தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாடு தவிர்த்த குறிப்பாக வட இந்திய மாநிலங்களுக்கும் இடையில இவ்வளவு பெரிய இடைவெளி இருக்கிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். அப்ப பெரியாருடைய இடத்திற்கு தமிழ்நாடு வந்து சேர்வதற்கு ஒரு காலகட்டமாகும் என்று சொன்னால், தமிழ்நாடு தவிர்த்த ஒரு இந்தியா வந்து பெரியாருக்கு போய் சேர்வதற்கு என்பதற்கு இன்னமும் ஒரு நீண்ட காலம் தேவைப்படும் என்று சொன்னால், அவ்வளவு தூரம் பெரியாருடைய தேவை என்பது இன்றைக்கு மிக மிக அவசியமானதாக இருக்கிறது. அதற்கான ஒரு காலகட்டத்தை நம்ம தொடர்ச்சியாக எழுதுவதன் மூலமாக, இயக்கத்தின் மூலமாக, காட்சிப்படுத்தின் வழியாக சென்று செய்ய வேண்டிய தொடர்ச்சியான ஒரு அவசியம் இருக்கிறது என்று சொல்லி நினைக்கிறேன். அதற்கான ஒரு முன்னெடுப்பு தான் இந்த கவிதை தொகுப்பு. கண்டிப்பாக இந்த தொகுப்பை படியுங்கள், இதை விமர்சியுங்கள், விவாதியுங்கள், இது குறித்த உரையாடல்களை நிகழ்த்துங்கள். நன்றி.